ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 21/8/2024 Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். 50-50 லாட்ரியில் FF 107வது குழுக்கள் நண்பர்களே. ஸோ இந்த நம்பரும் ஞாபகத்தில் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். 107வது குழுக்கள். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன கெஸ் கொடுக்கலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி 20/8/2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் கொடுத்தது 94 24 04. அருமையாக வந்து 4 எல்லாமே ரெண்டாவது டிஜிட்டு, நாலாவது டிஜிட், ஆறாவது டிஜிட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4 காம்பினேஷன் வந்திருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் 4 கொடுத்துருந்தோம். 4 அழகாகவே பாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 404 3 டிஜிட் நம்பர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 404 கொடுத்து பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம என்ன கொடுத்துருக்கோங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு நமக்கு முக்கியம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும் சொல்லிட்டு முதல்ல நம்மளோட இது பார்த்துட்டு வந்துடலாம். நான் என்ன கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 20/8/2024 ஸ்ரீசக்தி லாட்ரியோடது வந்து பார்த்திங்கன்னா பவர் நம்பரில் 4 கொடுத்துருக்கோம். பவர் அழகாகவே பாஸ் ஆகிருக்கு சூப்பராக. அது மட்டும் இல்லாமல் 0 வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன் 0. ஆனால் பி போர்டில் அடிச்சிருக்கு சி. இது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்பர் ரெண்டு நம்பருமே கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நம்ம பூஜ்ஜியத்தோடது யூஸ் பண்ணாமல் இருந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து சி போர்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் மட்டும்தான் 4 கொடுத்துருக்கோம். 4 சியில் பாஸ் பண்ணியிருக்கோம். அப்போ சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரண்டி நம்பர் கொடுத்துருக்கோம். சப்போஸ் இந்த 560 654 964 எடுத்திருந்தால் கண்டிப்பாக சி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கேரண்டி இருந்திருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணுங்கள் வீடியோவை மறக்காமல். அது மட்டும் இல்லாமல் 03 கொடுத்துருக்கோம். 04ஆக இருந்ததுனாக்கா அழகாக வின் பண்ணியிருந்திருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா 10 கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல மட்டும்தான் அதிகமாக மிஸ் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 44 வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். 44 இங்கே நான் வந்து 1 சேஞ்ச் பண்ண 42 கொடுத்துருந்தேன். அதனால் 1 சேஞ்ச் பண்ணியிருந்தேன். 1க்கு பதிலாக 0 சேஞ்ச் பண்ணியிருந்தோம் அப்படின்னா 440 பாக்ஸ் நம்பர் அழகாக வின் பண்ணியிருந்திருக்கும். இருந்தாலும் 44 டபுள்ஸில் நம்ம கொடுத்துருக்கோம். 4 வந்து டபுள்ஸ் தான் வரும்னு சொல்லிட்டு கெஸிங் இருந்தது. ஆனால் டபுள்ஸ் நம்பர் நம்ம கொடுக்காம விட்டாச்சு. ஓகே, இருந்தாலும் ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கோங்கிற நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எஸ்ன்னு கொடுத்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்க வேண்டாம். நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் நல்லா வந்து பார்த்தீங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. உண்மையாலுமே சூப்பர் தான். ரொம்பவே thanks friends support பண்ணதுக்கு. கூடிய சீக்கிரம் விரைவில் வந்து மோத்தோகான் வருவார். மோத்தோ வீடியோ போடுவார். ஸோ அது வரைக்கும் நம்ம பார்ப்போம். வாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்கிறத பார்க்கலாம். பெஸ்ட் கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கிறது செல்வராஜ் கே. அவர் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் விடா முயற்சி விஸ்வரூப வெற்றிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக 404ங்க சூப்பராக 100% பாசிங் கொடுத்துருக்காருங்க. 100% வின் கொடுத்துருக்காரு. சூப்பர், உண்மையாலுமே அருமையான இது செல்வராஜ். ரொம்ப thanks Selvaraj K அவர்களுக்கு. உண்மையாலுமே நம்மளும் அதே மாதிரி எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி தான் எப்போதுமே. ஸோ அதனால் மறக்க வேண்டாம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்து இதை ஒரு ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 100% வின்னிங் இருந்திருக்கும். 4 0 ஆல் போர்ட்லேயும் கொடுத்துருக்காருங்க. சூப்பர் உண்மையாலுமே. அதே மட்டும் இல்லாமல் 0 4 கொடுத்துருந்தார் மிக்சிங் நம்பர்ஸில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி நம்பரும் வின் பண்ணியிருந்திருக்கு. அழகாக ஃபுல் வின்னிங் பாஸ் கொடுத்துருக்கார். Thanks Selvaraj. அடுத்து வந்து பார்த்தீங்க அனாய்டு ராஜா வந்து பார்த்தீங்க அனாய்டு பேஸ்பால் ராஜா 3 5 1 கொடுத்துருக்காருங்க. ஃப்ரெண்டில் 3 எல்லாம் பாஸ் ஆகிருக்கு. சரி, நல்ல கெஸ்ஸிங் தான் கொடுத்துருக்கீங்க. நானும் எனக்கும் இந்த கெஸ்ஸிங் நம்பர்ஸ் வந்திருந்தது. ரொம்பவே thanks. Ravichandran வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 5 6 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி ராகேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 240 கொடுத்துருக்காருங்க. 40 வந்து 4 0 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அதாவது பிசி அழகாக பாஸ் ஆகிருக்கு. ரொம்பவே thanks. அது மட்டும் இல்லாமல் பிசி மட்டும் இல்லை, ஏபியும் சொல்லலாம். ஏபியும் பாஸ் ஆகிருக்குங்கிற மாதிரி சொல்லலாம். அது 40ங்கிறது நம்பர் கேரண்டி நம்பர் தான். ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 ஏ போர்டுக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர். அதே மாதிரி 0 யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் ஏ போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் 7 டேரெக்டாகவே 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. கண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவர்ஸில் கொடுத்துருக்காருங்க. 0 வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். 0 பாஸ் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 சேர்த்துருந்தாக்க சூப்பராக இருந்திருக்கும், கேரண்டி கிடச்சிருக்கும். ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 9 0 7 0 கொடுத்துருக்காருங்க. அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா 0 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. 0 என்ன இருக்குது. ஃப்ளிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 557 கொடுத்துருக்காங்க. சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா 441 கொடுத்துருக்காருங்க. 4 ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்குங்க. 269, இதில் 4 வந்து பாஸ் ஆயிருக்கு அழகாகவே. 441 நம்ம கொடுத்தது மாதிரி 441 போட்டிருக்காரு. உண்மையாலுமே சூப்பர் தான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமிர்தராஜா வந்து பார்த்தீங்கன்னா 0 ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. 0 ஆல் போர்டில் அழகாக வின் பண்ணியிருக்கு. இது வின் தான். மணிகண்டன் வந்து பார்த்தீங்கன்னா 88 77 கொடுத்துருக்காருங்க. லக்ஷ்மபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 3 5. திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 7. பாப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5, பாப்பு அனு 5. அடுத்து கருப்பையா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4 போர்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. சி அழகாக பாஸ் ஆகிருக்கு, வின் ஆகிருக்கு. அதே மாதிரி சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4 ஆல் போர்டில் வின் பண்ணி கொடுத்துருக்கார்.
ஆறுமுகம் வந்து ஆறுமுகம் லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 0 யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்துட்டு போர்டு மாதிரி யூஸ் பண்ணியிருக்காரு, இருந்தாலும் பரவாயில்ல, சூப்பர் தான். அசோக் விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4 யூஸ் பண்ணியிருக்காருங்க. 4 அழகாக வின் ஆயிருக்கு. 4 நம்பர் கொடுத்துருக்காரு, ஒரு நம்பர் பாஸ். சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 யூஸ் பண்ணியிருக்காங்க, 0 வின்னிங் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்காதுரை வந்து பார்த்தீங்கன்னாக்க 4 0 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர். இந்த ரெண்டு நம்பரையும் மிக்ஸ் பண்ணி இருந்தாலே போதும். 740 440 இருந்த 7க்கு பதிலாக 4 இங்கே ஏ போர்டில் வச்சுருந்தாருன்னா 440 பாக்ஸ் நம்பர் அழகாக வின் பண்ணியிருந்திருக்கும். சூப்பர். உன்னாலே கங்காதுரை வந்து அருமையாக டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க எல்லாருமே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க. டெய்லியும் கொடுக்குறதுல வந்து பார்த்தீங்கன்னாக்க கண்டிப்பாக விடாமுயற்சி விஸ்வ வெற்றி மாதிரி தான் சிவராஜ் கொடுத்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் இந்த மாதிரி நம்பர் கொடுத்துட்ருக்கீங்க. கரெக்டாக நல்ல கெஸ்ஸிங் கொடுக்குறீங்க. ஒரு நாள் கண்டிப்பாக அடிச்சது. ஏன்னா எல்லாருமே கொடுக்குறப்ப எல்லா டைமும் அடிக்க முடியாது. ஏன்னு கேட்டால் இது வந்து மிஷின் தேர்ந்தெடுப்பு அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் ரான், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி தான் வந்துட்டுருக்கும். ஸோ இருந்தாலும் நல்ல ஒரு முயற்சி கொடுத்துட்ருக்கீங்க. உண்மையாலுமே சூப்பர் முயற்சி தான் இது. இப்போ 4 0 கொடுத்துருக்காங்க. 40 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பிசி பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. மேகலா சீனிவாசன் வந்து பார்த்தீங்கன்னா 923 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஷியாமா சங்கரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 015 கொடுத்துருக்காருங்க. 200 கொடுத்துருக்காருங்க. அழகாக 0 பாஸ் ஆகிருக்கு பி போர்டில். அதே மாதிரி எஸ் ரஃபீக் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 488 4 ஏ போர்டில் வின் கொடுத்துருக்கார். குமார் கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3338 கொடுத்துருக்காங்க. முக்க மீடியா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 715 702 பி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் கொடுத்துருக்காங்க. சத்யா வந்து பார்த்தீங்க 35 57 கொடுத்துருக்காங்க. தாமஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சி போர்டில் 4 234 சி வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏ போர்டும் வந்து பார்த்தீங்கன்னா வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஏ வின்னிங் தான். So A win C win கொடுத்துருக்காங்க. நல்லா நல்ல சூப்பர். ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டுக்கு 0 2 நம்பர் கொடுத்துருக்காருங்க. 309 108 பி போர்டு வந்து அழகாக வின் ஆகி கொடுத்துருக்காரு. சூப்பர் ராஜேந்திரன். அடுத்து வந்து ராஜா கிரியேட்டிவிட்டி பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு, வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜிகே அரவிந்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் 234 கொடுத்து சி போர்டில் வின் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. சூப்பர், நல்ல ஒரு அருமையானது தான். யுகேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அழகாக 0 வின் ஆகி கொடுத்துருக்காருங்க. Super Yugender. Thanks friends, thanks for your comments. உண்மையாலுமே உங்கள் கமெண்ட்ஸுக்கு எல்லா பேர்த்துக்கும் ரொம்பவே நன்றி அப்படிங்கிறத சொல்லிவிட்டு உண்மையாலுமே இவ்வளோ அன்பாக்கு டெய்லியும் கமெண்ட் பண்ணிட்டே இருக்கிறீங்க, ரொம்பவே நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நல்ல கமெண்ட்டோ கெட்ட கமெண்ட்டோ கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க மறக்காமல். அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்ல இருந்தும் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் நிறைய வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிசல்ட்டும் நமக்கு கிடச்சிட்ருக்கு. ஸோ அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் நமக்கு ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். ஸோ அடுத்த நாள் காலையில் கண்டிப்பாக டைம் கிடைக்காதனால தான் போட முடியல. ஒரு சில நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு கட் ஆயிடுது.
மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன் கமெண்ட் போடுறதுக்கு. நீங்கள் கொடுக்குற கமெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய பேர் பார்க்காம இருப்பாங்க. வீடியோ மட்டும் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க கமெண்ட்டை பார்க்காம. ஸோ அதனால் வந்து கமெண்ட் கொடுங்க. கமெண்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த நாள் நம்ம வீடியோ போடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்க முடியுங்கிறத சொல்லிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு, அடுத்தது இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளோட கால்குலேஷன் படி கிடச்சிருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு 7 5 வர்றதுக்குண்டான வாய்ப்பும், ஏன்னா கடந்த வார ரிசல்ட்லேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். அதனால் வந்து 769 அடிச்சிருக்காங்க கடந்த வாரம். ஸோ அந்த கடந்த வாரத்துலேருந்து நம்ம எடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்க 796 நமக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி ரிவர்ஸில் நிறைய டைம் 50-50 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவர்ஸில் அடிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள வாய்ப்புனால வந்து பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கி என்னென்ன வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 7க்கும் 5க்கும் வாய்ப்பு அதிகம். பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9க்கும் 3க்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கும் 7க்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது நண்பர்களே. ஸோ இந்தோட கால்குலேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பவர் நம்பர் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்க 4க்கும் 2க்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 4 வந்ததுன்னா எப்போதுமே ரிப்பீட்டடாக 4 வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி 7 வந்தால் 7 ரிப்பீட்டடாக. ஸோ அப்போ ஓவராலாக கால்குலேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா 4 7 வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சு விளையாண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. அது மட்டும் தான் போர்டில் இல்லாத நம்பர் நம்ம கனெக்ஷன் நம்பரை எப்போதுமே நம்ம சொல்லுவோம். இதில் 1 2 நம்பர் நம்ம ஆட் பண்ணிக்குவோம். மறக்காமல் இந்த நம்பரையும் ஆட் பண்ணிக்கோங்க. 1018க்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது நண்பர்களே. வாங்க நம்ம எப்படி மிக்சிங் கொடுக்கலாங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ABC numbers 3 digit mixing. 3 digit மிக்சிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 796, போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா 769, இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரிவர்ஸில் ரெண்டையும் ரிவர்ஸில் வைக்கிறதுக்கு உள்ள வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இந்த நம்பரை பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேஃப் அண்ட் சைடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 1 537, 757 இந்த மாதிரி ஒரு நம்பர் அமைக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. 934, 477, 642, 018, 329, 256, 148 நண்பர்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸ் எல்லாமே நம்ம கொடுக்கலாம். ஸோ 7 டபுள்ஸில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்பர் அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 7ஓட காம்பினேஷன் வர நம்பர்ஸ் சான்சஸ் நிறைய இருக்குது நண்பர்களே. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் தான் நண்பர்களே. மறக்காமல் உங்களோட கணக்கில் இருக்கிற நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து என்னோட நம்பர், நீங்கள் இந்த நம்பரை எது சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போது கண்டிப்பாக சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இது உங்களோட கணக்குல இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைனாக்கா விட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப ட்ரிக்.
கேரண்டிக்காக வர கொடுக்குற நம்பர் தான் இந்த நம்பர். இந்த நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் தான். இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிக்கலன்னா விட்டுறலாம். மறுபடியும் நான் முன்னாடி சொல்கிறது தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேத்தமெட்டிக் கால்குலேஷன்லேருந்து எடுத்த ஒரு 3 டிஜிட் நம்பர்ஸ்லேருந்து நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கிற நம்பர் இந்த நம்பர் தான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் கம்பல்சரி எந்த நம்பர் அந்த நம்பர் நான் சொல்ல மாட்டேன். என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் இந்த நம்பர் தான். இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் உங்க கூட சொல்லியிருக்கேன். மறக்க வேண்டாம் நண்பர்களே, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த மாதிரி காம்பினேஷன் நம்பர்ஸ், நாலோட டாமினேஷன் நம்பர்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 7, இதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து நல்ல நம்பரை பெஸ்ட் நம்பரை செலக்ட் பண்ணால் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்ன நம்பர் பார்த்தீங்கன்னா 79 53 57 32 64 29 14 77 26 38ங்கிற நம்பர் நான் கொடுத்துருக்கேன். இதுதான் இன்றைக்கி நம்மளோட பிசிஏசி ஏபிபிசிஏசியில் இருக்கிற நம்பர். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்போர்டு நம்பர் இன்றைக்கி ஃபஸ்ட்டே பார்த்துடலாம். ஆல்போர்டு நம்பரில் இன்றைக்கி வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கிற நம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு 7 வர்றதுக்கு உண்டான பாசும், பி போர்டுக்கு 5 வர்றதுக்கு உண்டான பாசும், சி போர்டுக்கு மறுபடியும் 7 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் நிறைய இருக்குது. அப்போ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7க்கும் 5க்கும் வாய்ப்புகள் அதிகம். அது கூட சேர்ந்ததுன்னா 4க்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இந்த 3 நம்பர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பரை கரெக்டாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் வாட்ச் பண்ணிக்கலாம். இது என்னோட கணக்கு வழக்கு தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் தேர்ந்தெடுக்கும் போது எதை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம். நம்மளோட லக்கை பொறுத்து தான் இந்த விஷயம் அமையும். ஸோ அதனால் மறக்காமல் 7 5 4ங்கிறது இது என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிறது. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்குறது இன்றைக்கி பவர் நம்பரில் என்ன பார்க்கலாம்னா இன்றைக்கி நம்மளோட கணக்கு வழக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் 4 வந்தால் லாஸ்ட்டில் ரிப்பீட்டட் 4 வரதுக்குண்டான வாய்ப்பும், 0 வந்தால் 3 வரதுக்குண்டான வாய்ப்பும், 4 வந்ததுன்னா 2 வரதுக்குண்டான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடந்த வார ரிசல்ட்டையும் வச்சு பார்க்கும்போது 234 வரதுக்குண்டான வாய்ப்பு, 856 வரதுக்குண்டான வாய்ப்பும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 751 வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இது என்னோட கணக்குல இருக்கிற நம்பர் தாங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்ததுன்னா இந்த நம்பர் இருந்ததுன்னா மட்டும் எடுத்து பயன்படுத்துங்க, இல்லைன்னு சொன்னால் விட்டுருங்க. விட்டதோட மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்களோட நம்பர் கொடுக்க மறக்க வேண்டாம். நம்மளோட என்னோட கால்குலேஷன் உங்களோட கால்குலேஷன் ஒன்றா இருந்ததுன்னா எஸ்ன்னு கொடுத்துட்டு இதில் என்ன நம்பரோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 21/8/2024 தேதி. 21/8ங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா தேதியும் மாதத்தையும் நம்ம அப்படியே வச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டோட கூட்டுத்தொகை 388. ஸோ அதனால் 388ங்கிற ஒரு நம்பர் நம்ம இதில் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா நம்பரையும் குறைச்சிட்டு நமக்கு கிடைச்ச நம்பர் 129. ஸோ இந்த மூணு நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்னோட கணக்கு வழக்கு தான். உங்களோட கணக்கு வழக்கு கமெண்ட் பாக்ஸில், என்னோட கணக்கு வழக்கு உங்களுக்காக இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதில் உங்களை ரெண்டு பேர்த்தோட கணக்கு வழக்கு ஒன்றா இருந்ததுன்னா எஸ்ன்னு கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. எஸ்ன்னு கொடுத்துட்டு கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. Best of luck friends. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் பெஸ்ட் ஆஃப் லக் சொல்லிக்கிறேன். இந்நாள் போனாலாக இனிய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே அப்படி சொல்லிட்டு இந்நாள் போனாலாக மறுபடியும் ஒரு இடம் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.